வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம எஸ்டேட்டில் பாருங்கள் எந்த மாதிரி வேலைலாம் ஒவ்வொரு நாளும் செய்கிறோன்றது தான் நான் வீடியோவில் போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் மழை இருட்டிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு, வெயில் இல்லை, நல்லா இருந்துச்சு சாதாரணமாக. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? ராக்ஸி ராக்ஸி
இங்கே சுத்தம் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வேலை செய்கிறாங்க, நெருப்பு வைக்கிறது. இப்போ பத்தியா உங்களுக்கு பிடிச்ச வேலை.
ராக்ஸியா
நிறைய மூட்டைக்கு பழுத்து போயிருக்கு.
இங்கே தானே?
ஆமாங்க, பழுத்து அழியும் போது.
விஜய்
ராக்ஸி வா, ராக்ஸி போலாம்.
டாக்ஸி உடம்பு சரியில்லை.
ராக்ஸிக்கு காதுல உண்ணி ஏதோ போயிட்டு அம்மா ரொம்ப தொல்லை கொடுக்குது பாப்பாக்கு. இங்க பாரு, ராக்ஸியை வந்து டாக்டர் கிட்ட கூட்டு போக முடியாது.
ம் குதிச்சா திருப்பி வர தெரியும், வர தெரியாது.
திடீர்னு ஆட்டோல கூட்டு போகும்போது குதிச்சு ஓடிச்சுன்னா வர தெரியாது. அதனால எந்த ட்ரீட்மெண்டா இருந்தாலும் நம்ம தோட்டத்திலேயே தான் ட்ரீட்மெண்ட்.
காது ம்
ராக்ஸி இல்ல ராக்ஸி
ஒருத்தர் ஞாபகம் இருக்கா? டீ நான் கொண்டு போயிட்டு குதிச்சு கேன் கேண்டியில மெயின் ரோட்ல ஓடி
வீணா குதிச்சு ஓடி எல்லாம் டிராபிக் ஆயிட்டு பயங்கரமா அந்த பெரிய நாயை பிடிக்கவும் பயமா எல்லாருக்கும்.
எல்லாம்
அப்புறம் அதுவே வந்துச்சு.
ஓடி இறங்கி சுத்தி வெஹிக்கிள்லாம் ரோட்லலாம் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு.
ஆளுங்க பிடிக்கவும் பயம், கடிக்க போகுதுன்னு. அதனால அப்படி நடந்துச்சு. இது அந்த மாதிரி பண்ணா பாவம் ராக்ஸி.
ஏன்னா ரொம்ப பாதிச்சு. கேண்டினா வீட்டுல இருந்து நாற்பது கிலோமீட்டர். அன்னைக்கு மாதிரி டீனா பிடிக்க முடியாம இருந்தா டீனா போயிருக்கும் அன்னைக்கு. போட்டு கழட்டி போடு,
கோழிக்கு போடலாம்டா, ரொம்ப பழுத்ததுன்னா கோழிக்கு போட்டுடலாம்.
தெரிக்க போகுது, கீழே போடு, தெரிக்க போகுது அந்த காய்.
கீழே போட்டுரு, அது எப்படியும்
அது கீழே இது இது போடாத, இப்ப போடாத, இது கீழே காட்டுங்க, ஃபோக்கஸ் பண்ணு.
ஆ கீழே போடு,
போடு இப்போ, போடு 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 போடு.
போடுறா. ஆ அது போட்டான், கீழே தெரிச்சிரும்ட்டு
இப்போ இப்போ அரைப்பணம் இருந்தா கூட எடு, போடு.
போடு. ஆ சரி வா வா. இந்த பப்பாயா மரம் வந்து புதுசு, இப்பதான் வளருது, காய் வந்திருக்குது. கூடிய சீக்கிரத்துல நம்ம எடுக்கலாம் இதுல இருந்து.
அவக்காடோ
புது மரம் நிறைய இருக்குது எங்க பார்த்தாலும்.
கொஞ்சம் இந்த காயெல்லாம்
இந்த மரம் நாட்டு அவகேடோ இங்க இருக்கிறது, அதுவும் நல்லா டேஸ்டா தான் இருக்கும்.
இங்கே ஒரு தார் இருக்கு.
இங்க ஒரு தார் இருக்கு.
அப்புறம் இந்த இந்த இடத்துல ஒரு தார் இருக்கு பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு.
ஏய், பெரிய கொய்யா மேல ஒண்ணு இருக்குது.
அதை தான் சொன்னேன் உன்கிட்ட. இங்கே ஒரு தார், அங்கே பின்னாடி ஒரு தார் பாரு, அங்கே பாரு.
ஆனா ம்
இந்த இங்கே மேலே ஒரு தார் பாரு, இங்கே ஒரு மூணு தார் இருக்கு.
ஆமா, எல்லாமே அந்த இதுதான் நம்பன் தான்.
அம்பன் எல்லாம் அம்பன். இந்த கொய்யா பழம்.
கொய்யா மேல ஒரு காய் இருக்குது.
ஆமாம், மேலே ஒரு காய் இருக்கு. இல்லை அது பழம், காய் காய் அது பழுக்கல, அது காய்.
எடுக்கிறியாடா? எடுக்க முடியுமா? ஆனா காய் ஆ சரி சரி, அப்ப வேணாம்.
அது இன்னும் ரெண்டு மூணு நாள் பழுத்துருது.
ஆனா நம்ம எடுக்க முடியாது, அணில் எடுத்துரும்.
இருக்காடாங்க பழம்? அது எல்லாம் காய் தான்.
இல்ல இல்ல, காய் கட்டிக்கவே முடியாது, கல்லு மாதிரி இருக்கும் அது.
ஆமாம், இது நாட்டு கொய்யா, நல்ல காய் இது.
ம் சரி வாடா போவோம்.
ம் சரி, அப்படி போ. இந்த இப்படி போயிடல, நேராக போயிடல கூட போயிடல, நீ நேராக போயிடலாம்.
நேராவா?
அடுத்த பப்பாளி மரம் பிடிக்குதியா?
ஆமா, கொடுத்தே கொடுத்துடலாம் போல. சாஞ்சிராத.
ம்
முள்ளங்கி பாருங்க, நம்ம அன்னைக்கு விதை போட்டது எல்லாம் வளர்ந்துருக்குது. முள்ளங்கி கீரை கூட நம்ம சமைக்கலாம். கொடி இதுல பாவக்காய் கொடியும் சேர்ந்து சுத்தி இருக்குது.
அது பாவக்காய் அந்த கொட்டின விதையெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை எடுத்து விட்ருமா, அதை எடுத்து விட்ரு.
இது இல்ல எடுக்க வேணாம், இதுக்கு ஒரு குச்சி போட்டோம்னா குட்டி குட்டி பாவக்காய் லொக்கா கிட்ட சொல்லி போடுவோம்.
சரி, லொக்காட்ட சொல்லி குச்சிட்டு போடு.
அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் வளர்ந்துருக்குது பாருங்க. மூணு தான் வந்துருக்குது.
வேர்க்கடலை நாலஞ்சு தான். இது ரெண்டு மூணு தான் இருக்குது வேர்க்கடலை.
ஆமா, இதுல எவ்வளவு வரும்னு பார்க்கலாம். நல்லா பெரிய வேர்க்கடலை இது.
ம்
இன்னைக்கு வந்து இது எடுக்கலாம், காராமணி எடுக்கலாம், மிளகாய் எடுக்கலாம்,
காராமணி அந்த மூட்டை கொச்சிக்கா. ம் ஊட்ட பூச்சிக்கா.
கீரை கொஞ்சம் எடுக்கணும், கீரை எடுக்கலாம். கேரட் பார்த்தீங்களா நல்லா வளர்ந்துருக்குது. இந்த கீரை கூட பொரியல் செய்யலாம்,
ம் கேரட் பொரியல் எடுக்க போறியா? அப்போ அதில் ஆமாம், அது எடுக்கலாம்ல.
இந்த கீரை செய்யலாம். ம் அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் பார்ப்போம், உள்ள ஏதாவது காய் வந்து பறிக்கலாமா?
ம் சரி, காராமணி பறிப்புமா போய் இப்போ? ம் சரி வா, அப்படியே போ. காரம் பார்க்கலாம். இந்த லைமும் லெமனும் பாரு, கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த இந்த இடத்துல பாரு.
ம் அந்த மேலே பாருங்க, அது மிகப்பெரிய காய்.
ஆமாம், அது இன்னும் ஒன் வீக்கில் பழுத்துரும்.
சரி, நான் சிசர் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒரு ஒன் வீக்கில் பழுத்துரும். இது
காராமணி
கீழே இருக்குது. முத்திச்சா?
முத்துல கீழே இருக்கிறதுனால அப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து லைட் கிரீன் டார்க்.
ம் ம் போன வாட்டி வந்து நம்ம டார்க் கிரீன் இல்லை, போன வாட்டி வந்து டார்க் கிரீன்.
நம்ம அங்கே தோட்டத்தில் போட்டிருக்கிறது வந்து இங்கே வாங்க, இதுக்குள்ள இங்கே போகலாம்.
ஆமாம், இது முத்திருச்சு நிறையா பேர் இதில்.
இல்லை இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு.
ம் முத்திருச்சு இது.
இது முத்திருச்சு. நம்ம அன்னைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் வரல இந்த சைடு.
அது அது பிஞ்சுமா? அது
இது பிஞ்சு. இது எடுத்துடலாம்.
அதுவும் பிஞ்சு தான். அது நான் அதை எடுத்து அவன் நாளைக்கு நாளைக்கு ரெடியாக இருக்குது. ஆமாம், கரெக்டு தான் இது.
இது இங்கே பாருங்க,
ம் அதெல்லாம் எடுத்துடலாம்.
இது முத்திருச்சு.
ம்
இந்த கொடியில் இருக்குது. இந்த
அதில் குள்ளமாக இருக்குது.
பாதி வளர்ந்துருக்குது குட்டி குட்டியா.
ம்
அதையும் உடஞ்சிச்சு. இது வந்து எப்பவுமே இதெல்லாம் போட்டால் பீன்ஸு காராமணி எல்லாம் செக் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம் உடனே பழுத்துருதுல்ல.
இல்லைன்னா முத்திடும், டக்கு டக்குன்னு முத்திடும்.
ம்
அந்த உள்கொடியில் போய் பார்ப்போம்.
அப்படியே போகலாம். நீ அப்படி இந்த இப்படி உள்ளே போறியா? அப்படியே போறியா?
ம் எப்படி போயிடலாம்.
அப்படியே.
இந்த தலையில் அந்த இது மாட்டோம். இதோ இங்கே இருக்கு.
ம் ஆமாம், அதெல்லாம் எடுக்கலாம். மேலே இருக்கு, முன்னாடியே மேலே இருக்கு பாரு.
இதா
ஆ எடுத்துருது இந்த சைடில்.
இது கீழே ஒன்று இருக்குது பெருசு.
ம்
இதுவும் இருக்கும்.
அதே எடுத்துலாமா? அதுதான் அதான் சொன்னேன் சைடில் இருக்குன்னு.
இங்கே இருக்கு.
அதெல்லாம் வேணாம்.
எல்லாம் நல்லா இல்லை.
ம் இது ஒன்று முத்து, இது இது ஒன்று இது
இருக்கு.
இந்த மேலே பாரு.
பூச்சி கடிச்சிருக்கு.
ம் பூச்சி.
பூச்சி இங்கே பாருங்க, பீக்கங்காய் நல்லா வருது.
ம் நல்லா வந்திருக்கு. இந்த இந்த அப்படியே பூச்சி அடிச்சிருக்கு.
இப்படிதான் நல்லா வருது. இங்க பாருங்க, பீக்கங்காய் நல்லா காய வச்சிருக்குது
இப்போ இந்த சைடில் ஒன்று பார்த்தேன், இங்கேயும் ஒன்று பார்த்தேன். இந்த சைடில் இப்போ பாரு, அங்கேயும் ஒரு நீட்டு காய் ஒன்று இருந்துச்சு.
காராமணி.
இல்லை இல்லை இருக்குங்க.
இதான் இங்க ஒண்ணு இருக்குதா.
ஆ அதான் சொன்னேன், அதான் சொன்னேன்.
இங்க பாருங்க, எல்லாம் நீட்டமா வருது.
ம் ம் வந்து புல்லு அடிச்சு.
பாவம் நல்ல காய் இதெல்லாம். ஆனா கொஞ்ச நாள்ல வெயில் பத்தாம போயிடுது. இங்க பாருங்க, அங்கெல்லாம் நல்ல காய்.
ம்
சின்னதுல எடுத்து செஞ்சிருவோமா?
வேணாம், சே ஒன்றுமே இருக்காது உள்ள. பாருங்க, அதான் அது எடு எப்படி அழுகிடுச்சு.
இதுவும் அழுகுது.
ஐயோ ஐயோ பூச்சி. இதை மருந்து நம்ம அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறோம். அடிக்காட்டினா ஒன்றும் ஒன்று கூட எடுக்க முடியாது போல இருக்கு நமக்கு.
இதுவும் தான் கெட்டுடுச்சு.
இது கட்டி கட்டியாக வருது இதில்.
ஆனா உள்ள நல்லா இருக்குது, சொல்ல முடியாது, அப்புறமா அழுகிடும்.
ம் ஆமாம், அப்புறம் அழுகிடும்.
பிறகு வரை இருக்கு.
அது அங்கேயும் மூணு நாள் இருக்கு பாரு, அங்கே அதுக்குள்ளேயே பாரு. ம் இந்த இங்கே ஒன்று இருக்கு.
ரெண்டு
இந்த இங்கே முன்னா முன்னாடியே பாரு, முகத்துக்கு நேராக பாரு, இங்கே பாரு.
குட்டி, இது பிஞ்சு, எடுத்துடலாம் இருந்தாலும்.
ம் இந்த இங்கே ஒன்று, இங்கே வா, இந்த இங்கே ஒன்று இருக்கு.
ம்
வேற எங்கேயோ பார்த்தா அது ரெண்டு இருக்காங்க.
ம்
இங்க பாருங்க, இது எடுக்கலன்னா காய் கல்லு மாதிரி ஆயிடுது, மரக்கட்டை மாதிரி.
ம் மரக்கட்டை மாதிரி இருக்கும்.
இப்போ பீர்க்கங்காய் தான் சூப்பரா இருக்குது.
ஏ நீ வாய் வைக்காதம்மா, நீ பாட்டுக்கு.
வாய் வைக்கல, அது நம்ம சொன்னா அது இதுவாகுதே. இந்தா இங்க இருக்கு.
ம்
நான் சொன்னாலும் ஒன்றும் ஆகாதே.
இந்தா இந்தா
வாயில போச்சு.
இந்த இங்கே இருக்கு, இன்னொன்று இருக்கு பாரு. இந்த இங்கே ரெண்டு இருக்கு பாரு. இந்த இங்கே ஒன்று இருக்கு, இங்கே உள்ள.
எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்குது.
ம்
இதோ இங்க மேல இருக்குது, ஆனா அது பிஞ்சான்னு தெரியல. அம்மாடி, இங்க பாருங்க எவ்வளவு பெரிய காய்.
அதான் இதான் இப்போ அதான் அதை அந்த மரக்கட்டைன்னு சொன்ன போதே சாம்பிள் காட்டுது.
ஆனா நல்லா முத்தி போச்சு. இங்க பாருங்க, இத புடிடா. இல்ல இங்கே நீ இங்கே இத பாரு,
அது சாம்பிள் காட்டுது. ஆமாம் ஆமாம்.
இத புடி. இதுதான் வந்து ஃபுல் சைஸ் போல, ஆனா முத்திருச்சு. உடச்சு பார்ப்போம், உடச்சு பார்ப்போம்.
முத்தி
பிஞ்சா இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
பிஞ்சா இருக்க மாதிரி இருக்கா?
ம்,
இல்லையே, மரம் மரம் தானே இருக்குது. ம் இந்தா இந்தா முத்தி இந்த எப்படி.
ஆமா ஆமா, இந்த நார் வந்துருச்சு. இங்க பாருங்க விதைய. முத்துனா இப்படி ஆயிடும், அதனால நம்ம சமைக்க முடியாது.
ம் அதுதான்.
இது
அது தூக்கி போடு, அதான் வந்தாலும் வரும், அப்படி தூக்கி போடு.
இங்கே போடும்.
ம்
அதுக்கப்புறம் இங்க பாருங்க, அழகான பீர்க்கங்காய் வந்து இருக்குது.
ஆமாம்.
நம்ம வாய வச்சா கெட்டுறோன்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏ இங்கே பாரு, கருப்பு வச்சு இப்போ கருப்பு வச்சு இப்போ மேலக்கா மேலே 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 இந்த சைடு இந்த சைடு இந்த பாரு.
எங்க அது பூச்சாது, பூச்சி ஒட்டி இருக்குது.
இந்த
இந்த பூச்சி பண்ற வேலைதான், ஒட்டி இருக்குது.
இந்த அதுக்கு சீசன் சொரண்டி விட்டுருது.
கொடுப்பா சிசர் குடி. அந்த பூச்சி தான் போயிட்டு முட்டை போட்டு எதுனா ஒண்ணு பண்ணி சொல்ல வைக்கும். ம்,
பார்த்தியா ஓடுது. இந்த திருப்பி ஒட்டிக்கிச்சு அதில் போய் அதிலே போய் ஒட்டிக்கிச்சு. இந்த பாரு, திருப்பி ஒட்டிக்கிச்சு இதில். இந்த அதுதான் பிரச்சனை பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
எடுத்துருவோமா?
வேணாம், அது ப- பத்தாதுமா. அது வந்து இந்த பாரு, ரெண்டு சிறைகள் ஒரு பக்கத்தில் இருக்கு பாரு.
ஒரு ரெண்டு சின்ன கூட்டுக்கு செஞ்சுக்கலாமே.
பா விட்டு பார்ப்போம். நான் ட்ரை ஒன்று பண்ணி பார்ப்போம், பெருசாக இதாட்டு இல்லை இது.
ஒரு நாலு இந்த இந்த மாதிரி சைஸ்ல ஒரு நாலு எடுத்தா ஒரு கூட்டு செய்யலாம், ஒரு பொரியல் செய்யலாம்.
ஆமாம், இல்லை பெருசாயிடுச்சுன்னா ஒன்று போதும். பெருசாயிடுச்சுன்னா ஒன்று போதும்.
பெருசானா ஒண்ணு. இப்போ இந்த சைஸ்க்கு எடுத்தா,
இது இந்த காயே நல்லா முத்தி பெருசா ஒன்று போதும் நம்ம கூட்டுக்கு.
ஆமா, இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா பூச்சி ஆகி வேஸ்டா போயிடும்ல, அதுக்கு இந்த சைஸ்ல எடுத்துருவோமான்னு நினைக்கிறேன்.
அதான் அதான். ஆ. அது ரொம்ப பிஞ்சா இருக்குமா, அது இப்ப பறிக்க முடியாது.
சரி வாங்க, இங்க ஒரு காராமணி இருக்கு கீழே.
ம் எடுத்துரு. ஆமாம், பெருசா இருக்கு பாரு.
இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ரெண்டு மூணு இருக்கு.
ம்.
இது ஏன் சிசர்ல வெட்டுறேன்னா கையில உடைக்க முடியல, கஷ்டமா இருக்குது, எரியுது விரல்லாம்.
எரியுது. அப்புறம் உள்ள பாரு காராமணி அங்கே இருக்கு பாரு. இதோ இங்கே இருக்கு பாரு காராமணி, இங்கே பாரு, இங்கே பாரு, எவ்வளோ பெருசு இருக்கு பாரு.
ம் இதா கீழெல்லாம் இருக்குது.
ம்.
சரி ஓகே. இங்க ஒண்ணு, இது பெருசு. இங்கே பாருங்க, அப்பா எவ்வளோ பெருசு.
கீழே ஒன்று.
இங்க பாருங்க தட்டி.
ம்
இது இதுக்கப்புறம்
ம்
இந்த பக்கம் இது ரெண்டும் எடுக்க வேணாமா கொஞ்சம்?
இது ஆ, அதை எடுத்து பரவாயில்ல, எடுத்து அதை நம்ம நாளைக்கு நாளைக்கு ப முத்திடுவது, நம்ம பறிக்க மாட்டோம்.
இது ரெண்டு
அது சின்னதை விட்டுரு, அது எடு. ஆ
இது கீரைக்கவரை, காரமணி, அப்புறம்
இது மேலே இருக்கு, மேலே ஒரு முத்து இருக்கு பாரு.
இதுவா?
ஆ ஒத்தக்காயா, அதான் அப்போ முத்தி இருக்குல்ல அது.
ஆமா, வெத்தலை கொடி வேற அங்கங்க இதுவா இருக்குது. பழுத்த மிளகாவா எடுத்துடுறேன். நல்லா சகப்பு சகப்பா இருக்குது, நல்லா பழுத்த மிளகா. இதுல வந்து ஃபுல் காரம் இருக்கும் பழுத்துச்சுல, அதனால
அன்னைக்கு நான் ரெண்டு சாப்பிட்டு செம அவஸ்தைப்பட்டோம் அன்னைக்கு.
செம்ம. ஒருத்தவங்க வந்தாங்களே இப்போ இந்தியாவிலேருந்து, அத்தையோட சொந்தக்காரங்க, சித்தி பையன், அவங்க இது தெரியாம சம்பல்ல போட்டிருந்தோம், தெரியாம சாப்பிட்டுட்டு அவஸ்தைப்பட்டாங்க.
இந்தியா
அப்படி ஒரு காரம் அது. ஐயோ இந்த மிளகா என்ன மிளகான்னு கேக்குறாங்க. புதுசா சாப்பிட்றவங்களுக்கு அது வித்தியாசமா இருக்கும் ஒரு மாதிரி டேஸ்ட்டும் ஸ்மெல்லு கூட, அந்த கேஸ் ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கும்.
டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது கேஸ் ஸ்மெல் ஒன்று வரும்.
ஆனா பழகிட்டா நல்லா இருக்கும். புதுசுல ஐயோ
அது செடியும் டைம் சரி இப்போ.
புதுசுல எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும் இந்த மிளகா சாப்பிடுறவங்களுக்கு. ஆனா ஃப்ரைட் ரைஸ்ல போடுறாங்களே இதை ஒரு நாள் நம்ம ஒரு ஹோட்டல்ல ம் இப்படி ரெண்டா அப்படியே காம்போட கட் பண்ணி போட்டு தாளிச்சிருந்தாங்க.
ஆமாம், ஆனால் நல்லா இருந்துச்சு அது ஃப்ரைட் ரைஸை போட்டு. ம்
அது நல்லா ஒரு ஸ்மெல்லோட நல்லா தான் இருந்தது. ஸ்ரீலங்காவுக்கு வந்தா இதெல்லாம் நீங்க வந்து
அனுபவிக்கணும்.
அனுபவிச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் எல்லாரும். இந்தப்பா வாங்க அந்த சைடு
இந்த இதுலேயும் கொஞ்சம் முத்தி இருப்போம். இதெல்லாம் பாரு,
பச்சை இருக்கட்டுமே
இந்த அதை பறிச்சு பறிச்சு
முத்துல வாங்க போலாம்.
இந்த அங்கேயும் இருக்கு, அந்த அந்த சைடில்.
அந்த சைடு போவோம்.
ம்
லெமன் எல்லாம் கீழே கிடக்குது, பரவாயில்லையா?
அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
மிளகா பச்சை மிளகா போட்டது வளருது பாத்துக்கோங்க.
ம் இது பச்சை.
இப்போ இந்த சைடு இருக்கிற மிளகாவே எடுத்துடலாம்.
ம்
ஏன் பூஸ் கத்துற மாதிரி மாட்டிக்கிச்சாங்க போயிட்டு?
கூரையில் உட்காந்துருக்கு. சரி, அதுக்கு இறங்கிறது.
அம்மா பூஸ்க்குது.
கையும் எரியும் அது பறிக்கிற நேரம்.
ஆமா, கை எரி இந்த நிறைய அறுவடை செய்யறாங்கல்ல தோட்டத்துல, அந்த நேரத்துல கை எரியுதுன்னு சுடு தண்ணி வச்சு கொடுப்போம், அதுல வச்சு ஊற வச்சு கழுவுவாங்க.
கையும் செம காந்து காந்தம். ம்
இது பாத்தீங்களா என்ன கீரைன்னு தெரியுதா? இது உங்களுக்குலாம் கேரட் கீரை. கேரட் இந்த கீரையும் நம்ம வந்து சுண்டலாம், பொரியல் செய்யலாம். நான் இன்னைக்கு இதை தான் செய்ய போறேன், எடுக்க போறேன்.
ஒரு ஒரு மூணு மூணு கீரை எடு.
ஆனா காய் வரல, அதுக்கு முன்னாடி கீரையை கட் பண்ணி எடுக்கலாம், பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை.
எல்லா இடத்துலையும் காய் வராதுமா, காய்க்கு நியூட்ரிஷன் இல்லாமல் போயிடும். போதும் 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 போதும்.
கொஞ்சம் தான் எடுக்கிறேன்.
மற்றதுலேருந்து வராது.
ஏய், கட் பண்ணும் போது அந்த ஸ்மெல்லு
மற்ற மற்றதுலேருந்து எடு. அதுலேருந்து அதுலேருந்து எடு.
இதுல நிறைய இருக்கு.
ம் அது எடு. ரெண்டு ஒரு ஒவ்வொரு செடிக்கு மூணு மூணு ரெண்டு ரெண்டு எடு.
ம்
ஏன்னா நீங்கள் அந்த காயை கட் பண்ணிட்டேன்னா அதுக்கு சோர்ஸ் ஆஃப் நியூட்ரிஷன் போயிடும்.
ம்
ம் அதில் ஒன்று எடு. இது ரெண்டு கொஞ்சம் எடுக்கலாமா? இந்த இந்த செடியில் அதில் ஒன்று எடுத்துட்டு வாயேன்.
ம்
இதில் எடுக்கலாம்.
இதுலையா?
இந்த சைடு வெளியில் இருக்க செடியில் இந்த சைடு ஏன் பக்கம் இருக்குதுல? ஆ ஏன் பக்கம் இருக்குதுமா? நீ அதே வெட்டுற, ஏன் பக்கம் இருக்குது?
உங்க பக்கம் எங்க இருக்குது?
இந்தா இங்கே ஒன்று இருக்கு பாரு. ஆ இந்தா. ஆ
ம் இப்போ வந்து அதுல போவோம்.
ரைட், அங்கே போகலாம், அங்கே போகலாம். ம் ம் போதும்,
இங்க பாருங்க,
இது போதுமா கீரை?
பத்தாது, சுண்டுனா அப்படியே கம்மியாயிரும். கூட வேற ஏதாச்சும் கீரை போட்டுக்கலாமான்னு தெரியல.
ம் வேணாம் வேணாம், இது இதே எடு.
ஆனா நல்லா வாசனையா இருக்கு. அந்த கேரட்டோட ஸ்மெல் இதுல வருது.
ம் அப்போ இந்த எடு, இன்னும் ரெண்டு ரெண்டு எடு. அந்த வந்து சின்ன செடியிலேருந்து எடு.
இதா
ஆ சைடில். ஆமாம்.
இந்த பெரிய செடியில இருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ம் இதுல இருந்து ஒன்று, எல்லாத்துலையும் ஒன்று எடுத்து திருப்பி மறைக்கிற செடியெல்லாம் அப்படியே சொல்லிட்டு. ஆ
தண்ணி ஊத்தும் போது சாஞ்சிருக்கு.
ம் போதும் இல்லை இது.
போதும். ரம்புட்டான் மரம் இது. இதுல வந்து குட்டி குட்டியா இப்ப காய் வந்திருக்குது. இங்க பாருங்க, கிரீன் கலர்ல குட்டி குட்டியா. அது வந்து இது இது மஞ்சளா சிகப்பா?
இந்த பாரு, அதே அது இது இது சிகப்பு, இது மலேசியன் இதுதான் வச்சோம். ஆனால் இது வந்து
அது ஒரு வாட்டி தான் நம்ம இதுல பழம் சாப்பிட்டோம்.
ஒரு வாட்டி கூட சாப்பிடல.
ஒரு வாட்டி பச்சையா இருக்கும் போதே சாப்பிட்டோம், இனிப்பா இருந்தது.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் இப்படிதான் நாசமா போயிடுது.
இது வந்து இப்படி காய் வருது, அது அப்படியே கருகி கருகி போயிடுது. அப்படி என்னன்னு தெரியல. இது மருந்து ஏதாச்சும் அடிக்கணுமா என்னன்னு தெரியல.
அடிக்கணும் இதுக்கு பூச்சி மருந்து. பூ வரும் போதே அடிச்சிடணும்ல.
ம்
சரி பாருங்க, நம்ம தோட்டத்துல இருந்து இன்னைக்கு எடுத்தது பப்பாயா எடுத்தோம். பேஷன் டெய்லி விழுந்துட்டு தான் இருக்குது. காரமணி, சீரகவரை, மிளகாவும் இது வந்து கீரை, கேரட் கீரை. அவ்வளோதான் இன்னைக்கு அறுவடை நமக்கு. இதை வச்சு சமைக்கலாம். என்ன சமைக்கலாம்னு பார்ப்போம்.
இன்னைக்கு என்ன ஹார்வெஸ்ட்லாம் எடுத்து வைக்கிறியா?
ஆ இன்னைக்கு பாருங்க, இது ரொம்ப பழுத்துருச்சு.
ஆமாம், ஊற படுத்துருச்சு, சாப்பிட முடியாது.
இது நம்ம சாப்பிடணும். இது கோழிக்கு தான், இது தனியாக வச்சிருவோம்.
ம் ஊற படுத்துருச்சு.
டெய்லி ஒரு ஒரு பேஷன் விழும். இது பாருங்க, இன்னைக்கு எப்படி பொரியல்னு பார்ப்போம். இதை ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம், செஞ்சு சாப்பிட்ருக்கோம், நல்லாயிருக்கும்.
ஏ செரி டொமேட்டோ மேலெல்லாம் இருந்தது, பறிச்சே இல்லையா? அதை ஆட்டுப்பட்டி பக்கத்தில் இருந்துச்சு.
எங்க அங்கே போவே இல்லை, நம்ம ஒரே பிஸியாக இருந்ததுனால அங்கே போகல.
இப்போ சிறகவரை ஒட்டிக்கிட்டு இருக்கு பாரு. அதில்
சீரகவரை சீரகவரை இருக்குது, மிளகாய் இதுலேயே இருக்கட்டும். சளி இருக்குது, தொண்டை கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது. அப்போ நம்ம வீட்டு வைத்தியம் பண்ண போகிறோம் வாங்க. கற்பூரவள்ளி இருக்குது, நல்லா பெரிய பெரிய இலை. அதை கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு சின்னதாக ஒரு கஷாயம் ஒன்று போட போறோம். எல்லாருக்கும் தெரியும், அது தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. தொண்டை கரகரப்பாக இருக்கும் போது என்ன பண்ணணும்னு. நம்ம தோட்டத்திலேயே இருக்குது பெரிய பெரிய கற்பூரவள்ளி. இங்கே பாருங்க, இந்த இலை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய இலை பாருங்க, நல்லா செழிப்பா இருக்குது.
எத்தனை இலை போடணும்?
அதிகமாக போடக்கூடாது,
ஒரு நாலு அஞ்சு இலை.
ஒரு அளவுக்கு தான் இது போடணும். கொஞ்சம் பிஞ்சி இலையாவே இருக்குது.
ஆ
இவ்வளோ போதும். இங்க பாருங்க, நல்லா கற்பூரம் வாசனை அடிக்கும்.
இன்னொன்று எடு, இன்னொன்று எடுத்துக்கோ. அது பெருசாக இருக்கு, அது எடு. அங்கே பெருசாக இருக்குப்பா, அதை எடு.
இதுவா நீங்களும் குடிப்பீங்களா?
நானும் குடிக்கிறேன்.
இங்க பாருங்க, இப்போ கற்பூரவள்ளி எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது வெத்தலை எடுக்கணும். நல்லா கார வெத்தலை இங்க இருக்குது, அது ஒண்ணு. வாங்க, கற்பூரவள்ளி எடுத்துட்டேன். அடுத்தது வெத்தலை கொடி பின்னாடி இருக்குது, போய் எடுக்கலாம் வாங்க. நல்ல காரமான வெத்தலை அது, சளிக்கு நல்லது.
நாட்டு வெத்தலை.
அது குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், தொண்டை கரகரப்பு அந்த இதெல்லாம் போயிடும், சளி கரைக்கும்.
வேற வேற என்ன போடணும் அதில்?
ம் வேற வந்து கொஞ்சம் மிளகு, நாலஞ்சு மிளகு, சீரகம், கல் உப்பு, அதை வச்சு மிக்சியில கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி குடிக்கணும்.
வேற என்ன போடணும்? ம்
இவ்வளோ குடிச்சா போதும், நல்லா இருக்கும்.
ம் உன்னை நம்பி குடிக்கிறேன்,
துளசி கூட இருந்தா கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது.
உன்னை நம்பி குடிக்கிறேன்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம் அதான் சொல்றேன், உன்னை நம்பி குடிக்கிறேன்னு சொல்றேன்.
வெத்தலை கொடி பாருங்க, இங்கதான் இருக்குது.
அது மேல பெருசு இருக்கு, மேலே ஏற பெருசு இருக்கு பாரு. மேலே பாருங்க, அந்த அந்த மேலே அந்த அந்த மேலே பெருசு இருக்கு தனியாக.
இது நல்லா காரமான வெத்தலை. இதோ இது கூட நல்லா இருக்கும்.
இதை எடுத்துட்டாத.
இது எடுக்கலாம். திக்கு இலை, அந்த இலையா
ஆ அந்த இங்கே அதான் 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 அந்த அதான். ஆ ஒன்று போதுமா?
ஒரு இலை போதும், அதிகமா போட்டா ரொம்ப எரியும்.
ம்
இந்த ஒரு இலையும் துளசி, கருந்துளசி இல்ல, தக்காளி வந்திருக்கு பாருங்க பின்னாடி.
இல்லையா?
இங்க பாருங்க நாட்டு தக்காளி,
ஏ ஆமாம்.
இந்த கொடம்புளி கொரக்கா தக்காளி இது.
ம் நல்லா ஹைட்டாக வந்துருச்சு இந்த செடி.
ம் நல்லா இது பிடிச்சி வருது.
வெத்தலை ஒன்று போதுமா?
ஒண்ணு போதும், இல்ல காரமா இருக்கும்.
இப்போ பெப்பரும் நம்ம வீட்டிலேருந்து எடுத்த பெப்பர் தான் இல்லை?
ஆமா, பெப்பரு, சீரகம், உப்பு கொஞ்சம்.
அப்போ இந்த மல்பெரி செடி வளர்த்துருக்கு பார்த்திங்க.
ஆமா, நம்ம அன்னைக்கு நூறையில போனாங்கல்ல,
ம் இந்த பச்சை மிளகாய் இருக்குது பின்னாடி.
அத்தை வாங்கிட்டு வந்தாங்க. பச்சை மிளகாவும் இருக்குது, காய் வந்திருக்குது அதுல. அங்க பாருங்க, அந்த செடியில பறிக்கலாம் போல காய்.
ம் அந்த காய் இருக்கு, இன்னும் முத்தலை அது.
ஆஹ்
இந்த பச்சை மிளகாய் செடி இருக்குது.
பச்சை மிளகா இருக்குது.
இது வந்து மல்பெரி. ரைட், இப்போ இதை காட்டு.
சரி, போய் இதை அரைப்போம்.
ம்
மிக்சியில அரைச்சி நான் எடுத்துட்டு வரேன். நீங்க டேபிள்ல வெயிட் பண்ணுங்க.
ம்
நான் இப்போ ரெடி பண்ணிட்டேன். நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, வெத்தலை, கற்பூரவள்ளி, மிளகு கொஞ்சம், சீரகம், கல் உப்பு, கருந்துளசி இருந்தா போட்டுக்கலாம். இப்போ இங்க இல்ல, எங்கேயாவது தேடினா தான் கிடைக்கும். இப்போ இதை நான் அரைச்சி கப்பில் ஊற்றி எடுத்துட்டு வரேன், அவ்வளவுதான். இங்க பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். இது குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் கசப்பெல்லாம் இல்லை, இது நல்லா இருக்கும்.
இது
குடிச்சு காட்டுறேன். ம் அதாவது கசப்பு மாதிரி ஒரு மாதிரி தெகிட்டுற மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்கும். குடிச்சு பாக்குறீங்களா? கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, சளிக்கு நல்லது.
வேணாம், எனக்கு எனக்கு வேணாம் வேணாம்.
ஒரு சொட்டு
சரி, ஏதோ சாரா நம்பி நான் குடிக்கிறேன்,
இல்ல, சும்மா டேஸ்ட் தான், உங்களை ஃபுல்லா குடிக்க சொல்ல.
நம்பி குடிக்கிறேன். ஏதோ ஆச்சுன்னா நீ தான் பொறுப்பு, எல்லாம் சாட்சி.
பாரு, ஐயோ மருந்து குடிக்கணும்னா ரொம்ப பயம். கொஞ்சம் போதும், ஆ போதும், ஆ அவ்வளோதான். ஒன் ரசம்னா மிளகு சீரகம் போட்டோம்ல, அதனால இது தொண்டைக்கு நல்லது, குடிக்கலாம்.
ரசம் மாதிரி இருக்கு, ரசம் மாதிரி இருக்கு. ம் ரசம் டேஸ்ட்டு.
சளியை கரைக்கும், அப்படியே நெஞ்சு சளியெல்லாம் கரகரன்னு கரைச்சி எடுத்துரும்.
ம்
இது ஈஸி, உங்களுக்குலாம் தெரியும், இது ஒன்றும் புதுசு இல்லை.
தீனி டைம்.
இது சவுண்டு சவுண்டு போகுது.
இது பாருங்க, நொண்டி ஆயிடுச்சு போல.
இதாம்மா முடக்கல.
அந்த குரூப் கூட ஓட முடியல, பின்னாடி போயிட்டு இருக்குது.
எங்க போகணும்? நல்லா தள்ளி போகணும்.
ம் ஐ சண்டை பார்த்தீங்களா? தனித்தனியாக கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க, அப்பதான் சண்டை போடாது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி கிச்சன் குப்பை, காய்கறி, கீரை, அப்புறம் அதோட தீனி, ஆ எல்லாம் கலந்து தான் போட்டால் நல்லா சாப்பிடுவாங்க.
எல்லாம் உங்களுக்காம்மா? எல்லாம் அவங்க போகுது.
பாருங்க எப்படி சாப்பிடுது. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே எஸ்டேட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோடு உங்களை பார்க்குறேன். Thank you, bye.